வணக்கம் அன்பு நட்புகளே, நம்முகம்.காமிலிருந்து Dr. SETHURAJA, Cosmetic Surgeon. அழகு மூக்குத்தி. நம் பெண்கள் ரொம்ப விருப்பப்பட்டு அழகுக்காக அணிகிற ஒரு ஆபரணம் தான் மூக்குத்தி. இது மட்டும் இல்லை, ஆண்களுமே மூக்கு குத்திக்கிறாங்க. எப்போ குத்திக்கிறாங்க அப்படின்னா, அந்த ஆண் குழந்தைகள் பிறந்து இறந்துடுறாங்க. இந்த விஷயம் தொடர்ந்து நடைபெறுது அப்படின்னா அந்த உயிர் பிழைத்த ஆண் மகனுக்கு மூக்கு குத்திடுவாங்க. இந்த மூக்கு குத்துதல்ங்கிறது இந்த சாஸ்திர லட்சணத்தில், இந்த சாமுத்திரிகா லட்சணத்தில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. வலது மூக்குத்தியும் குத்திக்கலாம், இடது மூக்குத்தியும் குத்திக்கலாம், நடுப்பகுதியிலும் குத்திக்கலாம். இந்த வலது மூக்குல குத்தக்கூடிய மூக்குத்திக்கு பேர் நாத், இடது பக்கம் குத்தக்கூடிய மூக்குத்திக்கு பேர் பூட்டு, இந்த நடுவில் போடக்கூடிய மூக்குத்திக்கு பேர் புல்லாக்கு. இந்த குச்சிப்புடி நடன கலைஞர்கள் மற்றும் பரத நடன கலைஞர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, அந்த காது குத்துறதை ரொம்ப வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த ஆயுர்வேதத்தில் பானா மர்மா அப்படிங்கிற புள்ளிகள்லாம் பார்த்தோம்னா மூக்கில் இருக்குது. இந்த புள்ளிகளில் நம்ம துளையிடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம மூச்சு காற்று சீராகுது அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. இந்த மூக்குத்திக்கு பல பேர்கள் இருக்குது. நாதையா, ராஜஸ்தானில் நாதையாங்கிறோம். நாத், நாக் அணி இவங்கெல்லாம் காஷ்மீர் பகுதியில் அப்படி சொல்கிறோம். முர்கிலா அப்படிங்கிறது யூபியில் சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, நாத் மற்றும் பூங்க் அப்படிங்கிறது ஆந்திராவில் நம்ம சொல்லக்கூடிய பேர்கள். கிமு 400ல் இந்த கார்த்தீஜிய பெண்கள் இந்த தாளான மூக்குத்தியை அணிஞ்சதுக்கான அடையாளமாக பல சிற்பங்கள், சிலைகள் இருக்குது. இந்த எகிப்தில் இந்த மூக்கு குத்துறதை பற்றி குசாம் அப்படிங்கிறோம். இந்த சூடானில் மூக்கு குத்துறதை ஜிமாம் அப்படிங்கிறாங்க. இந்த மூக்குத்தி ரிலேட்டடான வரலாற்று கதைகள்லாம் நிறைய இருக்குது. அதில் ஒரு ரெண்டு கதை மட்டும் நம்ம என்னென்னு பார்க்கலாம். மூக்குத்தி மூதேவி. இந்த பாற்கடல்லேருந்து அமுதத்தை கடையும் போது என்னாச்சுன்னா மூதேவி தான் முதல்ல வெளியே வராங்க. அவங்கள யாரும் விரும்பலை. உடனே அவங்க ரொம்ப கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு அவங்க தவம் இருக்க ஆரம்பிச்சுறாங்க. தவம் இருந்து வரம் வாங்குறாங்க. என்ன வரம் வாங்குறாங்க அப்படின்னா, நான் பசுவோட முகத்திலும் ஆண்களோட பின்பகுதி உட்கார இடத்துலையும் பெண்களுக்கு மூக்கு பகுதியிலும் நான் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வரத்தை வாங்கிடுறாங்க. அப்போ எல்லாம் ஊரில் உள்ள மக்கள் ரொம்ப பயந்து போகிறாங்க. ஐயோ, இதை எப்படி தவிர்க்கிறது மூதேவியை அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க, பசுவை வந்து பின்பகுதியை கும்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா ஆண்கள் எந்த சடங்கு செய்யணும்னாலும் ஒரு பலகையில் உட்கார்ந்து செய்ய ஆரம்பித்தாங்க. பெண்கள் மூதேவியை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா தங்கத்தாலான மூக்குத்தியும் வெள்ளியாலான திருகாணியும் போட ஆரம்பித்தாங்க. அது எதுக்காகன்னா அந்த குருவுக்காகவும் சுக்கிரனுக்காகவும் அந்த விஷயத்தை ஆரம்பிச்சது. அப்படியே அந்த பழக்கமாக வந்துருச்சு. அடுத்த வரலாற்று கதையில நம்ம கன்னியாகுமரியோட பகவதி அம்மன் மூக்குத்தி கதை. அப்போ கன்னியாகுமரி என்னன்னா திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தது. அதில் ஒரு பனை ஏறும் தொழிலாளி என்ன பண்ணார் அப்படின்னா, பையன் வேணும் பையன் வேணும்னு சொல்லி அடுத்தடுத்தடுத்து ஒரு பெண் குழந்தைகள் பிறந்தன. 8 பெண் குழந்தைகள் பிறந்தாலும் அவர் மனம் முடிஞ்சு போயிடுறாரு. எப்படி காப்பாற்றுறதுன்னு அவருக்கு தெரியல. அப்புறம் சோகமாக என்ன பண்ணார் அப்படின்னா, பக்கத்துல உள்ள பாம்பு புத்துக்குள்ளே கை விடுறாரு. விட்ட உடனே என்னாச்சு அப்படின்னு கையில் ஒரு பொருள் தென்படுது, பளிர்னு வெளிச்சம் வருது. என்னென்னு எடுத்து பார்த்தா அது ஒரு மரகதக்கல். உடனே அவர் பேராசைப்படலை, அவரோட அந்த ஊர் மன்னர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு அந்த மரகதக்கல். அவர் பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு பெரிய நிலத்தை அவருக்கு பரிசாக கொடுக்குறாரு. அப்போது அந்த தொழிலாளி அதில் செட்டில் ஆயிடுறாரு. மன்னர் அன்னைக்கு இந்த இரவு என்னாச்சுன்னா, அவரோட கனவுல ஒரு சிறுமி வந்து, மன்னரே உங்ககிட்ட தான் மரகத கல் இருக்கே, எனக்கு ஒரு மூக்குத்தி செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு கனவு வருது. அடுத்த நாள் இதை பற்றி அவர் வந்து சபையில் வந்து விவாதிக்கிறார். அப்போ என்ன தெரியுது அப்படின்னா, கனவுல வந்தது பகவதி அம்மன் தான் அப்படின்னு அவர் என்ன பண்ணார், அந்த மரகத கல்லில் உடனே ஒரு மூக்குத்தி செஞ்சு அம்மனுக்கு கொடுத்துட்டார். இந்த மூக்குத்தி ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு. அதனால என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அந்த கடல் பக்கமாக அந்த பக்கமாக வரக்கூடிய கப்பல்கள்லாம் இந்த வெளிச்சத்தை பார்த்துட்டு கடற்கரை தானோ கலங்கரை விளக்கமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து விபத்தெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சது. அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கிழக்கு வாசலே மூடிட்டாங்க. அதுக்கு பதிலாக தெற்கு வாசல் திறந்து எல்லாரும் சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க. இந்த மூக்குத்தி ரிலேட்டடாக நிறைய தமிழ் பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு 2-3 மட்டும் நம்ம பார்க்கலாம். மூக்குத்தி பூ மேலே காத்து உட்காந்து பேசுதம்மா, ரொம்ப பிரபலமான பாடல். சிவப்பு கல்லு மூக்குத்தி மூக்குத்தி முத்த அழகு மூணாம் பிறை போட்ட அழகு. நன்றி அன்பு நட்புகளை மீண்டும் சந்திப்போம். அடுத்த தலைப்பு அறுசுவை அற்புதம்.